டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு ஊரிலே ஒரு ஆலயத்திலே ஒரு சுவாமி வசித்து வந்தார். அவர் வெள்ளிக்கிழமைகளிலே ஒரு விசித்திரமான விரதத்தை பிடிப்பார். உண்மையை சொல்லப்போனால் அந்த சுவாமிக்கு உணவில்லாமல் கஷ்டப்படுகின்ற மனிதர்களை பார்த்து ஒரு இரக்கம். உண்பதற்கு உணவில்லாமல் அல்லது உணவை சமைப்பதற்கு பணம் இல்லாமல் உணவு உண்ணாமல் இருக்கின்ற மனிதர்களை பார்த்து இவர் தினம் தினம் கவலைப்படுவார். அதன் விளைவாக இவர் வெள்ளிக்கிழமைகளிலே ஒரு விசித்திரமான விரதத்தை பிடிப்பதற்கு ஆரம்பித்திருந்தார். காலை வேளையிலே உணவு உண்ண மாட்டார். மதிய உணவை மாத்திரம்தான் உண்பார். இரவும் உணவு உண்ண மாட்டார். வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை மதிய வேளையில் மாத்திரம்தான் உணவு உண்பார். அதைவிட அந்த கிராமத்தில் உள்ள ஏதாவது ஒரு வீட்டுக்கு அவரே தேடி சென்று அவர்களிடமிருந்து உணவை பெற்றுத்தான் உண்ணுவார். ஆலயத்திலே இவருக்கு தேவையான உணவு வகைகள் இருக்கின்றன. சுவாமிக்காக படைக்கப்படுகின்ற உணவுகளை அந்த பூசகர் இவருக்காக தாராளமாக வழங்குவார். ஆனால் வெள்ளிக்கிழமையிலே இவர் இவ்வாறான ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறார். அந்த கிராமத்தில் உள்ள ஏதாவது ஒரு வீட்டுக்கு சென்று அவர்களிடம் இருந்து உணவு பெற்று உண்பது. அது மாத்திரமில்லாமல் அவர்கள் வழங்குகின்ற உணவை கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல், ஒரு பருக்கை கூட மிச்சம் வைக்காமல் வலித்து உண்பர். இதுதான் அவரது விரதத்தின் பாணி. இது தெரிந்த பல மனிதர்கள், அந்த கிராமத்தைச் சேர்ந்த பல மனிதர்கள் இந்த சுவாமிக்கு உணவு கொடுப்பதை விரும்பினார்கள். தங்களுடைய பாக்கியமாக அதை கருதினார்கள். யாரும் வந்து கூப்பிட்டால் இந்த சுவாமி உணவு அருந்த செல்ல மாட்டார். தானாக விரும்பி ஏதாவது ஒரு வீட்டுக்கு செல்வார், அன்றைய உணவை உண்பார், திரும்பவும் ஆலயத்துக்கு வருவார். இவ்வாறு தான் அந்த நடைமுறை இருக்கும் பொழுது ஒரு நாள் சுவாமி ஒரு வீட்டுக்கு செல்கின்றார் உணவருந்துவதற்காக. வெள்ளிக்கிழமை அந்த வீட்டிலே மரக்கறி வகைகள்லாம் சமைக்கப்பட்டிருக்கின்றன. பருப்பு, கீரை, முருக்கங்காய், பப்படம் இவ்வாறான உணவுகள் சுத்தமான ஒரு வாழை இலையிலே சுவாமிக்காக அவர்கள் உணவை பரிமாறுகிறார்கள். சுவாமி மிகவும் அருமையாக சுவைத்து உண்கின்றார். அந்த வீட்டுக்காரர்கள் அந்த அம்மணியும் ஐயாவும் பார்த்து கொண்டு நிற்கிறார்கள் சுவாமி உணவு உண்பதை. சுவாமி ஒரு கொள்கை வைத்திருக்கின்றார். ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கின்றேன். தான் சாப்பிடுகின்ற உணவிலே ஒரு துளியை கூட அவர் மிச்சம் விட மாட்டார் என்கின்ற கொள்கையை வைத்திருக்கின்றார். இவர் அவர்கள் வழங்கிய எல்லா உணவையும் சாப்பிட்ட பின்னர் இந்த முருங்கைக்காயிலே நாங்கள் அந்த சதையை மாத்திரம் எடுத்து விட்டு அந்த தும்பை மிச்சம் விடுவது வழக்கம். ஆனால் சுவாமி எந்த உணவையும் மிச்சம் விட மாட்டார், அதுதான் அவரது விரதம். எனவே அந்த முருங்கைக்காயினுடைய அந்த தண்டு பகுதியையும் அவர் தன்னுடைய வாய்க்குள்ளே திணித்து மிகவும் கஷ்டப்பட்டு மென்று விழுங்குகின்றார். இதை பார்த்த வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் இரக்கமாகவும் தான் ஏதோ தவறு விட்டு விட்டேனோ என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது. சுவாமிக்கு முருங்கைக்காய் மிகவும் விருப்பம் போன்றிருக்கின்றது. நான் குறைந்த அளவிலே முருங்கைக்காயை போட்டு விட்டேன், அதனால் தான் அவர் அதனுடைய தண்டுகளையும் உண்கின்றார் என்ற எண்ணத்துடன் வீட்டுக்காரர் சுவாமியின் அனுமதியை கேட்காமலே ஒரு அகப்பை நிறைய முருங்கைக்காய் கறியை அள்ளி வந்து திரும்பவும் சுவாமியின் இலையிலே போட்டு விடுகின்றார். சுவாமி செய்வதறியாது திகைத்து போய் அமர்ந்திருக்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.